பெண்கள் நினைச்சா பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். 1000 ரூபாய் கொடுத்து உங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்க நினைக்கிறாங்க. அந்த 1000 ரூபாவும் யார் கொடுத்த பணம்? உங்க வீட்டுக்காரங்க டாஸ்மாக்ல சாராய கடையில கொடுத்த பணம் தான். அதே 1000 ரூபாய் உங்க வீட்டுக்கு வந்து விழுது. அது ஒன்றும் பிரயோஜனம் இருக்க போறது இல்ல. இன்னமும் நிறைய கொடுப்பாங்க. ஆனா அதெல்லாம் வந்து உங்க பணம் தான். ஏன்னா டாஸ்மாக்ல உங்க வீட்டுக்காரங்க கொண்டு போய் குடிச்சு வச்ச பணம் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதை வச்சு ஏமாற்றி ஓட்டு வாங்கலாம் என்று மனப்பால் குடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க மாற்றி காட்ட வேண்டும். இந்த தேர்தல் மட்டுமல்ல, எல்லா தேர்தலையும். அதே போல உள்ளாட்சி தேர்தல் வரும். நீங்க எல்லாம் ஏன்னா தமிழ்நாட்டில பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி மெம்பர்களாகவும் உள்ளாட்சி உறுப்பினர்களாகவும் மகளிர் தான் ஆறாங்க. 70% மகளிர் கவுன்சிலராவோ வார்டு மெம்பராவோ ஒன்றிய கவுன்சிலராகவோ சேர்மனாலாம் ஆகுறாங்க. நகராட்சி கவுன்சிலர், ஊராட்சி கவுன்சிலர் எல்லாம் ஆகலாம். நீங்க ஒரு 500 ஓட்டு வாங்கினா போதும், ஒரு 300 ஓட்டு வாங்கினா போதும் வார்டு மெம்பர். வார்டு மெம்பர் ஆடா என்ன பண்ணிக்கலாம், உங்க ஊருக்கு எதாவது வேணா நீங்களே செய்துக்கலாம் இல்லையா? அதனால்தான் இந்த மீட்டிங்ல உங்களுக்கு எதுக்கு போடுறது, உங்களுக்கு பவர், பெண்களுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு உங்களுக்கே தெரியல. அதுதான். அதனால உங்க கையில பவர் இருக்கு, அதை வைத்துக் கொண்டு நீங்க தேர்தல்ல நல்ல முடிவு எடுக்க வேண்டும். மதுக்கடையும் சாராய கடையும் போதையும் தமிழ்நாட்டை ஒழிக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி பின்னாலும் மாம்பழ சின்னம் பின்னால் தான் நீங்க இருக்கலாம், இருக்க வேண்டும். அதே போல உங்களுக்காக உங்க அன்புமணியும் என்னைக்கும் இருப்பார், நானும் உங்களுக்காக என்னைக்கும் இருப்பேன். இந்த மாவட்டத்துல பசுமை தாயக நிகழ்ச்சிக்கு அவ்வளவு பண்ணிருக்கோம், எத்தனை பண்ணிருக்கோம் கணக்கே கிடையாது. நான் எத்தனையோ முறை அப்பெல்லாம் எப்படியோ 98, 99 நான் முதல் முதல்ல இங்க வந்து இந்த மாவட்டத்துல பசுமை தாய் நிகழ்ச்சி நடத்துறது 98ன்னு நினைக்கிறேன். படிப்பகம் திறந்து வச்ச பசுமை தாய் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாவட்டத்துக்கு அடிக்கடி வருவோம். ஏன்னா இந்த மாவட்டத்தை சுற்றுச்சூழல் வாழ தகுந்த மாவட்டமாகவே இதை வைத்துக் கொள்ளவில்லை. இந்த கெமிக்கல் மழை, சாயப்பட்ட கழிவு, இது மாதிரி எத்தனையோ கொடுமைகளை இந்த மாவட்டத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் நீங்கெல்லாம் ஒற்றுமையாக மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னாலும் அவருடைய சகோதரர்கள் சகோதரிகளாக எல்லார் பின்னாலும் நீங்க நிற்க வேண்டும். உங்க வீட்டு போனா நானும் உங்களோட தான் நிற்பேன் என்று கூறிக்கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் வந்தீங்க. ரொம்ப நேரம் பேசிட்டேனா? ஐயோ போதும் போதும், பசியில இருக்க போறாங்க. ஆமா, அதனால உங்களை எல்லாம் பார்த்து நான் பேசுறதெல்லாம் புரிஞ்சுதாமா? புரிஞ்சுதா? அப்ப நீங்க எல்லாம் என்ன, நான் பேசுற மாதிரி நீங்களும் ஊர்ல போய் பேசணும், பேசுவீங்களா? நீங்க எல்லாம் ஒரு ஒருத்தரும் இந்த விஷயத்தை ஊர்ல கொண்டு போய் சொல்லணும். சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேருக்கு தெரியல, ரொம்ப வெகுளியா இருக்காங்க மகளிர். அதனாலதான் ஈஸியா ஏமாந்து போயிடுறாங்க. அத காசை கொடுத்து பால்ல அடிச்சு சத்தியம் வாங்குறது, வெத்தலை பாக்குல சத்தியம் வாங்குறது, அப்புறம் எதையாவது சொல்லி ஏமாத்துறது, இதெல்லாம் பண்ணிடுறதுனால மகளிரை ஏமாத்துறதுக்கு தயாராயிட்டாங்க. அதனால நீங்க ஏமாற மாட்டீங்க, நீங்களா தெளிவா இருக்கீங்க, பார்த்தா தெரியுது.
ஏமாற மாட்டீங்கன்னு சொல்றாங்க அந்த அம்மா. கண்டிப்பாக அதனால் நல்லபடியா இந்த மாவட்டத்தை கொண்டு வரலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மகளிர் பொறுப்பாளர்கள், என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றி.